சேனலுக்கு புதுசாக இருங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். Eyrkone kalikamar நாயனார் சைவ சமய அடியார்களாகிய 63 நாயன்மார்களில் ஒருவர். Eyrkone kalikamar நாயனார் சோழ நாட்டில் திருப்பெருமங்கலம் என்ற ஊரில் வேளாண்மை செய்யும் ஏயர்குடியில் தோன்றினார். சிறந்த சிவபக்தராக திகழ்ந்த இவர் மானக்கஞ்சாச்சர நாயனாரின் மகளை திருமணம் செய்து கொண்டு இல்லறத்தை நடத்தி வந்தார். சிவனடியார்களுக்கு தேவையான திருப்பணிகளை செய்து மன நிறைவு கொள்பவராக வாழ்ந்து வந்தார். பரவை நாச்சியாரை மணந்து இல்லற வாழ்வில் ஈடுபட்டிருந்த சுந்தரர் சங்கிலி நாச்சியாரை கண்டு காதல் கொண்டு அவரையும் மணம் செய்து கொண்டார். இதனால் பரவை நாச்சியார் ஊடல் கொண்டார். அந்த ஊடலை நீக்க சிவபெருமானை தனக்காக தூதுவராக அனுப்பினார் சுந்தரர். உலகத்தின் தலைவனான சிவபிரானை கேவலம் ஒரு பெண்ணின் செயற்கைக்காக சுந்தரர் தூது அனுப்பியதை அறிந்த Eyrkone kalikamar நாயனார் சுந்தரர் மீது அளவற்ற சினம் கொண்டார். சுந்தரர் மீது கலிக்காம நாயனார் கொண்டிருந்த தவறான கருத்தை மாற்ற எண்ணினார் சிவபெருமான். இருவரையும் நண்பர்களாக்க எண்ணம் கொண்டு ஆடல் ஒன்றை நிகழ்த்தினார். கலிக்காம நாயனாருக்கு கடும் சூளை நோயை தந்தார். கலிக்காமரின் கனவில் தோன்றிய சிவபெருமான் சுந்தரர் வந்து திருநீர் அளித்தால் மட்டுமே இந்நோய் தீரும் என்றார். இறைவனையே ஒரு பெண்ணிடம் தூது விட்டவரால் தான் நோய் தீர வேண்டுமெனில் அது தீராமலே போகட்டும் என்று மறுத்தார் கலிக்காமர். சிவபெருமான் சுந்தரரின் கனவில் தோன்றி தம் செயலால் ஏயர்கோன் கொடிய சூளை நோய் கொண்டு வருந்துகிறான், நீ சென்று அதனை தீர்ப்பாய் என்று ஆணையிட்டார். இறைவனின் ஆணையை ஏற்று சுந்தரர் திருப்பெருமங்கலம் வந்தார். சுந்தரன் மூலம்தான் என் நோய் தீர வேண்டுமென்றால் அந்நோய் தீரவே வேண்டாம். இதோ இந்த வாளினால் என் வயிற்றை கிழித்துக் கொள்கிறேன், கொடிய சூளை நோயும் அதோடு மறையட்டும் என்று சொல்லி தன் உடைவாளை எடுத்து தன் வயிற்றில் பாய்ச்சி கொண்டு உயிரை விட்டான். இதனை அறிந்த சுந்தரர் மனம் வருந்தி நானும் இதையே செய்கிறேன் என்று சொல்லி தாமும் அவ்வாறே குத்தி கொண்டு இறப்பதற்காக தன் உறைவாளினை உருவினார். உடனே சிவபெருமானது திருவருளினால் கலிக்காம நாயனார் உயிர் பெற்று எழுந்தார். விரைந்து சென்று சுந்தரனாரின் கையில் உள்ள வாளை பிடித்து கொண்டார். சுந்தரர் கலிக்காமரின் பாதத்தை பணிந்து வணங்கினார். உடனே வாளை எறிந்துவிட்டு கலிக்காமரும் சுந்தரரை விழுந்து வணங்கினார். இருவரும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தழுவி கொண்டனர். மனைவியுடன் இணைந்து சிவத்தொண்டு புரிந்து வாழ்வாங்கு வாழ்ந்து இறுதியில் சிவபதம் அடைந்தார் Eyrkone kalikamar நாயனார். ஏயர்கோன் கலிக்காமன் அடியாருக்கும் அடியேன் சுந்தரர் திருத்தொண்ட தொகையில பாடியிருக்காரு. குரு பூஜை. ஏயர்கோன் கலிக்காம நாயனாரின் குரு பூஜை விழா சிவாலயங்களில் ஆனி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் நடைபெறுகிறது.
Yeah.